அதாவது நம்முடைய பொன்ராஜ் அவர்களும் சரி, அய்யநாதன் சார் சொன்னதும் சரி, சிஸ்டத்தில் டிஃபெக்ட் இருக்கான்னா அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் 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 ம்
அது இருக்குது, இருக்கத்தான் செய்யுதுன்னா எப்போ இருந்து இருக்குன்னா, என்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆரம்பித்தாங்களோ அந்த காலத்துலேருந்தே எல்லா மாநிலத்திலையும் எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தாலுகாவிலையும் தேர்தலுக்குன்னு தாலுகா ஆஃபீஸில் ஒரு பிரிவு இருக்குது.
ம் ம்
அது என்ன, அது நோக்கம் என்னென்னா, அந்த பிரிவு வந்து பிறந்தவங்க இறந்தவங்களை அந்த காலத்தில் அப்போ பிறந்தது இறப்பும் தான் இப்போ இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் தானே ஏஜ் எல்லாம் ஷெட்யூல் பண்ணாங்க.
ம் ம்
ஆனால் இப்போதைக்கு அந்த ஒரு இன்னைக்கும் அந்த டேபிள் சேர் இருக்குது, தேர்தல்னு போட்டிருக்கோம், அந்த வேலையெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க.
சரி.
தேர்தல் வரும்போது தேர்தலுக்கு 6 மாதத்துக்கு முன்னையோ 3 மாதத்துக்கு முன்னையோ தான் இந்த வேலையை காலங்காலமாக தான் எல்லா கவர்மெண்ட்டும் 60 வருஷமாக காங்கிரஸ் செய்தது. இந்த அரசு இப்போ கொஞ்சம் மாற்றி யோசிச்சிருக்கு. இந்த வருஷம் இந்த அரசும் அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தது.
ம்
ஆனால் அதை மாற்றி அமைக்கிறதற்கு தேர்தல் ஆணையம் பல முறை சேஷன் காலத்திலையும் சரி, அதற்கு முன்னால் எம்எஸ் கில் காலத்திலும் சரி, அரசாங்கத்துக்கு பல கடிதங்கள் எழுதி பல நேரடியாக சந்தித்து எங்களுக்கு வந்து போதுமான ஃபண்டு, போதுமான மேன் பவர் வேணும், அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம் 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 ம்
ஆனால் எதுவுமே அரசு நிதியை மனதில் வைத்துக்கொண்டு காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தது. அதனால தான் இப்போ சொல்கிற இல்லை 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 நான் ஒரு ஆர்டரில் சொல்லிட்டு வரேன், நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் கேளுங்க.
இப்போ இது காரணம் நிதி தான் காரணம், நிதி பற்றாக்குறை தான் காரணமா? ம் சரி சரி.
இப்போ 26 லட்சம் பேர் இன்னைக்கு உள்ள இந்த கணக்கில் 18 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க.
ம்
ஒரு ஓட்டர், ஒரு வாக்காளர் அடையாள அட்டையோ ஆதார் கார்டோ ஏதோ இருந்தால் செத்து போனதுக்கப்புறம் அந்த கார்டு இன்வேலிட் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக இன்வேலிட் ஆகிடும்.
ம் ம் ம்
அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்கன்னு அதை தடுத்துருக்காங்க.
ம் சரி.
ஆச்சா, அடுத்தால 18
அப்ப ஒரு சின்ன டவுட். இந்த 18 லட்சம் பேரை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மிஸ்யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்களா?
கண்டுபிடிக்கல, அதனால தெரியாம இருந்திருக்கும்.
அப்ப அந்த தேர்தல் ரிசல்ட்டை எப்படி நம்ம
அப்ப அந்த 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 எலெக்ஷனை
இல்லை,
எடுத்துக்கிறது?
கேன்சல் பண்ண சொல்லுங்க,
அதுக்கு என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா?
என்ன செய்ய ஒன்றும் செய்ய முடியாது.
கேன்சல் பண்ண சொல்லுங்க. அந்த
ஜனநாயக தீர்ப்பு
அப்ப இப்பதான்
எம்பிக்களை எல்லாம் தகுதி
இல்லைங்க,
அப்ப சரின்னு தானே இப்ப அவங்க
நீக்கம் பண்ணுங்க.
ஜனநாயக தீர்ப்பு இல்ல.
இப்போ அப்ப பொன்ராஜ் சொன்னது இப்போ இவ்வளவு வேகப்படுறாரு இல்லையா? அப்ப அவரு அதை சரின்னு அவரும் தான் அதை ஆதரிச்சிருக்காரு.
எப்ப ஆதரிச்சாரு?
யாரும் ஆதரிக்கலைங்க.
ஏங்க, அப்ப இது தப்பு தானே?
உங்களுடைய தேர்தல் தான்.
ஒண்ணு தப்புன்னு எடுத்துக்கோங்க.
பொன்ராஜ் வந்துட்டு கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கிறாருங்க தேர்தலையே.
இல்ல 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 இது தப்புன்னு எடுத்துக்கிட்டா இறந்து போனவங்களுக்கு திரும்ப ஓட்டு போட முடியாது, யாரும் அந்த கார்டை பயன்படுத்த முடியாது.
சரி.
அதே போல அட்ரஸ், ஒரு நாளைக்கு இது ஒரு பெரிய நாடு, ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் பிறப்பான், லட்சக்கணக்கான பேர் சாகிறது உறுதி, லட்சக்கணக்கான பேர் ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க, அந்த 18 வயசு அந்த லிமிட்டை வருவாங்க, ஓட்டு போடக்கூடிய ஏஜுக்கு வருவாங்க.
ம் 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 ம்
இடம் மாறுறது ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கும். இது எல்லாத்தையும் 24/7 365 நாளும் தேர்தல் ஆணையம் பண்ணணும்.
சரி. ம் ம்
இதை பண்ணாதனால தான் இந்த பிரச்சனை. இப்போ அய்யநாதன் கேட்கறதும் சரி, நம்முடைய பொன்ராஜ் சொல்றதும் இதுக்குள்ள தான் அடங்கியிருக்கு.
ம் ம் ம்
இதை அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் அவங்களை சந்தோஷப்பட்டிருப்பேன். குறையும் சொல்லிட்டு இதையும் சொல்லியிருக்கணும்.
ம் ம்
இதை அவங்க சொல்லலை. இந்த நிலைமையை கொண்டு வர்றதுக்கு தான் நம்மளாம் முயற்சி பண்ணணுமே தவிர, ஆக இப்போ அரசாங்கம் எடுத்திருக்கிற முடிவு இதையாவது எடுத்தாங்கன்னு நீங்கள் அரசாங்கத்தை பாராட்டணும்.
ம் இல்லைங்க, இதுல என்னென்ன சிக்கல் இருக்குன்னா, முதல்ல இந்த 25 நாளுக்குள்ள எப்படி 8 கோடி பேரை போய் சந்திச்சு அதுல ஒரு 52 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க
இல்ல,
நிச்சயமா முடியும் சார், நிச்சயமா முடியும் சார்.
அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, சரி இருங்க நான் முடிச்சிடுறேன்.
நான் எப்படின்னு சொல்றேன்,
சரி முடிங்க, சொல்லுங்க.
அதாவது ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்தில் காலையில் தேர்தலை வச்சு சாயங்காலம் 5:30க்குள்ளே ஓட்டு போடுறதுக்கு அவ்வளோ பேருக்கு ஒரு அந்தந்த இடத்துக்கு வர வச்சு போட முடியுது. எப்படி போட முடியுதோ அதுபோல் எல்லா இடத்துலையும் அரசாங்கத்துக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கிறது.
ம்
ஆசிரியர்கள் இருக்காங்க, பள்ளிக்கூடம் இருக்கிறது, எல்லாத்தையும் வீடு பெரும்பாலான ஒரு தெருவில் போனாங்கன்னா அங்கே இருக்கிற பர்மனண்ட் ரெசிடென்சி இருக்காங்க இல்லையா, அவங்களாம் எல்லாத்துக்கும் பார்த்த உடனே டிக் பண்ணிடலாம்.
ம் ம்
அவங்களாம் இருப்பாங்க, எல்லாரும் இருக்காங்க தெரியும்.
ம்
சந்தேகத்துக்குரியதை மட்டும்தான் அவங்க அதை ஸ்க்ரூட்டினி பண்ணி அதை பண்ணியிருக்க முடியும்.
ம்
இப்படி தான் பண்ண முடியும். அப்படி பண்ணி தான் இந்த இந்த இவ்வளவு பேரை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே, புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்காங்களே.
ம் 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 ம்
இத்தனை லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, இத்தனை லட்சம் பேர் போலியா இருக்காங்க, 7.5 லட்சம் பேர் போலியா இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்களே.
சார் எத்தனை செத்தது, எத்தனை லட்சம் சார்?
அதனால
18 லட்சம்
18 லட்சம்.
18 லட்சம் பேர், 18
ம்
நான் சொல்லவா
லட்சம் பேர் காலமாயிருக்காங்க, 26 லட்சம் பேர்
ஆ
sir? As per the death sir, government registered death record படி மொத்தம் செத்தது 5,94,937 பேர் தான் டெத்து பீகார்ல.
இடம்பெயர்ந்திருக்கிறார்கள், 7 லட்சம் பேர் போலிகள். இங்க நாங்களும் கவர்மெண்ட் எல்லாத்துக்கும் இருக்கு, அவர்கிட்டே இருக்கு.
Government data, government data, registered
அவர் தான் சொன்னாரு. அவர்
எந்த வருஷம் சார்?
data.
இல்ல இல்ல
எந்த வருஷம்?
நீங்க எலெக்ஷன்
இல்ல இல்ல
எந்த
கமிஷன்
இல்ல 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 இல்ல
எந்த வருஷம் உள்ளது? எந்த வருஷம் உள்ளது? எந்த
எந்த வருஷம்?
இல்ல
வருஷம் உள்ளது?
இந்த வருஷம் இந்த 2024ல
இல்ல அவரே
நெறியாளர் கேட்க அவரே முதல்ல 2003ல இருந்து இருக்கா?
இருந்து 2024ல இருந்தா நீ சார், நீங்க ஹலோ
3ல சார், அவங்க நீங்க டேட்டா ஃபர்ஸ்ட் பாருங்க சார்.
சார்.
சார்,
இல்ல இல்ல
சார் இல்ல இல்ல
2024 எத்தனை பேர் ஓட்டர் லிஸ்ட்?
2003ல இருந்து இல்ல,
அத தம்பியே கிளியர் பண்ணட்டும். அது அவரே கிளியர் பண்ணுவார்,
2024 எத்தனை பேர் ஓட்டர் லிஸ்ட்
எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்ட ரிப்போர்ட்ல 18 லட்சம் இருக்கு.
அவரே கிளியர் பண்ணுவார்.
சார்?
2003ல இருந்து கணக்கு தான் அவங்க கொடுக்கறது.
2003ல இருந்து உங்களை கணக்குனா அப்ப 2024 போலியாப்பா?
ம்
2003ல இருந்து 2024 வரைக்கும் பீகார்ல செத்தா வெறும் 15 லட்சம்
சார் சார் இது எல்லாரும் நம்ம
2024 எலெக்ஷன் என்னாச்சு?
பேர் தானே?
புள்ளி விவரத்தை வச்சு
ம்
வெறும் 15 லட்சம் பேர் தானே?
தான் பேசுறோம். புள்ளி விவரத்தை வைத்து தான் நம்ம பேசுகிறோம்.
சரி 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 ஓகே
2024 எலெக்ஷன்ல நீங்க அப்ப செத்தவன் ஓட்டு போட்டானா?
ஆகையினால் இன்னொரு கேள்வி நீங்க கேட்டீங்க. ஆகையினால இதுக்கு தீர்வு ஒரு அரசாங்கம் இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஒரு அரசாங்கம் இதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறது.
சரி சரி இருங்க இருங்க, அவர் முடிச்சிட்டு வரேன்.
கள்ள ஓட்டோ அல்லது தவறான ஓட்டுகளோ அது நம்ம அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற கான்ட்ரிபியூஷன் அவங்களுக்கு அந்த மாதிரி அது அமைந்திடக்கூடாது என்பது அரசாங்கம் கவனமாக இருக்கிறது.
ம் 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 ம்
வெளிநாட்டுகளில் 25 வருஷம் போய் இப்போ அமெரிக்காவோ கனடாவோ மற்ற நாட்டுகளில் 25 வருஷம் குடியிருந்தாலும் கூட அவனுக்கு ஓட்டு கிடையாது.
சரி, ஒரு
அவன் இல்லை ஓட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறான்.
ம்
ஒரு ட்ரெஸ்பாஸ் பண்ணா அவ்வளோ பெரிய குற்றமாக எடுத்துகிட்டு இருக்கான்.
தவறுதான்.
எவன் வேணாலும் வரட்டும் போட்டும், எங்கே வேணாலும் இருக்கட்டும், குடியிருக்கட்டும், வந்து இருந்துட்டு போட்டுமே, ஓட்டு போடல என்ன அப்படின்னு பேசுறது அர்த்தமற்ற பேச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இன்னொரு ஒரு விஷயம் இல்ல, இந்த புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு ஒரு எண்ணிக்கை கொடுக்குறாங்க, அது 26 லட்சம் பேர் அப்படிங்கிறது புலம்பெயர் தொழிலாளர்கள் வைங்க.
அப்ப அதை எப்ப எடுத்திருக்கணும்ன்றது தான் இங்க கேள்வி.
அதுக்கு அவங்க ஒரு ப்ராசஸை மேற்கொள்றாங்க. இந்த 25 நாள்ல இந்தியாவிலேயே அதிக அளவுல புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய மாநிலம்னா அது பீகார்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். தென் மாநிலங்கள்ல இருக்கட்டும் இல்ல மேற்கு மாநிலங்கள்ல இருக்கட்டும் பல பேர் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் உண்மையான பீகாரிய வாக்காளர்கள் தான் அப்படின்னு ஆதாரத்தை சேகரிக்க அவங்க செஞ்சிருக்கக்கூடிய ப்ராசஸ் என்னன்னா, இந்த தென் மாநிலங்களுக்கும் இந்த மேற்கு மாநிலங்களுக்கும் தமிழ் ஆங்கில நாளிதழ்கள்ல விளம்பரம் கொடுத்துருக்குறாங்க.
ம்
இந்த விளம்பரத்தை பார்த்து அவங்க தங்களுடைய வாக்குரிமையை அங்க நிறைவேற்றி இருக்கணும். அப்படி அந்த வாக்குரிமையை அவங்க நிறைவேற்ற முடியல அப்படின்னா அவங்க ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம் ம்
இது ஒரு சாதாரண விஷயமா நீங்க பாக்குறீங்களா, இல்ல எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் சாதாரண விஷயமான இல்லை, ராங் பர்சன்ஸ் யாருமே ஓட்டு ஓட்டிங்ல வந்து இல்லை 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 அந்த அட்ரஸ்ல அவங்க இல்லைன்னா அவங்க அதை டெலீட் பண்ணியிருப்பாங்க.
இவங்க ராங் பர்சன்ஸ் கிடையாது, புலம்பெயர் தொழிலாளர்கள் தான். அவருக்கு தாங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்ப தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, இங்க யாராவது ஒரு பீகாரிய தொழிலாளர்கள் அவர் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாரு, இங்க அவர் ஒரு Tamil English daily news paper பார்க்க முடியல, அதை பார்த்து அவங்களால அங்க போய் பண்ண முடியல அப்படின்னா அப்ப அவருக்கு வந்து வாக்குரிமை இல்லாம போயிரும்ல.
அவர் போனார்னா அவர் ஓட்டு போடுவார்.
இல்ல தமிழரசன், அது
இது என்ன ஜனநாயகம் இது?
இல்லை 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 அப்படி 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 எதுவும் கிடையாது.
அப்படி இல்ல அந்த கேள்வி. இப்ப அங்க இருந்து புலம்பெயர்ந்துட்டாங்கன்னு நீ நீக்கிட்ட, அவங்க மறுபடியும் இங்க வந்து ஓட்டு போட மாட்டாங்கன்றதை எங்க இருந்து கன்ஃபார்ம் பண்ண?
இல்லை இல்லை சார்,
இல்ல அதுதான் ரைட்.
சார் அதை
சொல்லுங்க.
வந்து போடலாமே
நாங்க
வந்து இல்லை அது
அவங்க.
எங்க ஊர்ல இருந்து இங்க சென்னைக்கு தான் புலம்பெயர்ந்திருக்கோம்.
இல்லை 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 அவங்க இப்போ 52 லட்சத்தை நீக்கிட்டேன்னு சொல்லலை, நீக்க போறோம்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஓட்டு போடுறது ஊர்ல போய் தான் ஓட்டு போடுறோம்.
52 லட்சம் நீக்கல,
இல்ல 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 நீக்கிட்டாங்க.
ரிமூவ் ரிமூவ் ரிமூவ்.
என்ன ரிமூவ்டு தான்.
நீக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க, நீக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்
இல்லை, அது நிறைய வித்தியாசம் இருக்கு. நிறைய வித்தியாசம் எப்படின்னா, நாளைக்கு இந்த இதே கார்டை வச்சுட்டு அவங்க அந்த அட்ரஸ்ல இல்லைங்கிறதுக்காக அவங்க இடம் பெயர்ந்திருக்காங்கன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
சொல்லுங்க. ம் ம்
அவங்க ஓட்டு போட போனா அவங்கள தடுக்க முடியாது,
ம்
இல்லைங்க ஐயா, ஓட்டர் லிஸ்ட்ல அவங்களோட பேர் இருக்காதுங்க
அந்த ஆதாரத்தை காமிச்சு தடுக்க முடியாது.
பேர் இல்லைன்னா எப்படிங்க ஓட்டு போட முடியும்?
ஐயா. என்னங்க ஐயா நீங்க குமார், என்ன ஐயா நீங்க இப்படி பேசுறீங்க?
இல்ல இல்ல அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா,
வாங்க, ஓட்டர் லிஸ்ட ரிலீஸ் பண்ணி ஆகணும்
சொல்லுங்க.
இன்னும்
சார் செப்டம்பர்
இருங்க இருங்க இருங்க.
நீக்கலன்னு நான் சொல்லியிருக்கேன்.
31ஆம் தேதிக்குள்ள.
நான் இன்னும் நீக்கலன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நீக்கலன்னு நான் சொல்லியிருக்கேன்.
அப்ப சொல்லுங்க,
நீக்கும் போது இதெல்லாம் கவனிக்கப்படும்.
30ஆம் தேதியா?
நீக்கல, இப்போ வரைக்கும் நீக்கல,
செப்டம்பர் 30ஆம் தேதி எவ்வளவு முடியுமா?
ம் ம்
இந்த செகண்ட் வரைக்கும் நீக்கல.
செப்டம்பர் 30
ம்
அதை நீக்கும் போதுதான் அது கவனிக்கப்படும்.
ம் ம் இல்லைங்க, இப்ப இல்ல அது
அது அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அந்த வெளி மாநிலம் புலம்பெயர்ந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அதை தனியா வச்சுட்டு அவங்க வந்தா அவங்க ஓட்டு போட முடியுங்கிற மாதிரி தான் வைப்பாங்க.
ஆமா. ம் ம் இல்லைங்க, நீக்கியாச்சு.
இப்போ வரைக்கும் நீக்கல. நீங்க நீக்கியாச்சுன்னு விவாதம் பண்ணக்கூடாது.
தப்புங்க ஐயா நீங்க பேசுறது.
அவங்களுக்கு ஆகஸ்ட் வரைக்கும் திருப்பி காலவாசம் கொடுப்பாங்க. திருப்பி அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ணலன்னா செப்டம்பர் முதல் வாரம் இதனுடைய இறுதி பட்டியல் வெளியிடப்படும்.
வெளியிடப்படும்
அடுத்த நவம்பர் மாசம் எலெக்ஷன் நடக்கும்.
அவங்க அதுல இவங்களுக்கு இருந்தாங்கன்னா இவங்க எந்த மாநிலத்தில் இந்தியாவில் இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு கண்டிப்பாக இந்த அரசாங்கம் பிரியாரிட்டி கொடுக்கும்.
இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட ப்ராசஸ். கன்னியாகுமரியில இருந்து போய் நிரூபிச்சிடலாம்.
எங்க போனாலும் பிரியாரிட்டி கொடுக்கும்.
சார்.
ரைட்,
எந்த
நான் டெல்லியில இருந்து வந்து ஒரு வாட்டி போய் ஓட்டு போட்டிருக்கேன் சார்.
ஓகே. நீங்க வருவீங்க, புலம்பெயர் தொழிலாளர் எதுக்கு வர்றான்?
இல்ல இல்ல சொல்றேன், ஓட்டு அந்த அந்த உணர்வு இல்ல, ஓட்டு போடுறது அவ்வளவு முக்கியம், ஓட்டு போடுறது அவ்வளவு முக்கியங்கிறத உணர்ந்தவங்க எல்லாரும் போட, அப்படி எவ்வளவு பணக்காரன் எல்லாரும் இருக்காங்க.
நீங்க கனடா கூட போவீங்க, உங்களுக்கு அந்த பொருளாதாரம் இருக்கு, நல்ல மகிழ்ச்சி, எனக்கு பிரச்சனை இல்ல. நான் என்ன சொல்றேன், இப்ப திரு குமாரும் இங்க வந்து அன்றாடங்காய்ச்சியா புலம்பெயர் தொழிலாளா வர்றவர் ரெண்டு பேரும் ஒன்னான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் கரெக்ட் தான் நீங்க சொல்றது கரெக்ட்.
ரெண்டு பேருடைய வாக்குரிமை ஒண்ணு.
இல்ல அது
உங்களுடைய, நான் உங்களை தவறா சொல்றேன் எடுத்துக்காதீங்க, உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய வாழ்வியல் சூழல்ங்கிறது வேற. புலம்பெயர் தொழிலாளர் இங்க இருந்து பீகாருக்கு போய் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன விதமான வசதி வாய்ப்புகள் இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
அதுதான் தேர்தல் சீர்திருத்தத்தில் இதெல்லாம் எந்த மாநிலத்தில் இந்தியாவில் இருந்தாலும் அதற்கு அவங்க அங்கங்கே ஓட்டு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணுங்கிறது ஒரு ஒரு இல்லை இல்லை அது இருக்கு, அது
அது அது வேற டாபிக், அதை நம்ம பேசுவோம். ரைட்,
பாருங்க ஐயா,
ப்ரொபோசல் இருக்கு.
சரி,
அதெல்லாம் செய்யறதற்கு
அதாவது குமார்
ரைட், வரேன் வரேன்.
அரசாங்கங்கள் எதிர்கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து தான் செயல்படணும்.
வந்துட்டு ஐயா
ரைட் ரைட்,
எதிர்கட்சிகள் தடிவெட்டி போடாம சப்போர்ட் பண்ணணுங்க சார்.
நன்றி நன்றி.
இல்லை ரொம்ப சிம்பிள், சின்ன இது.
இருங்க, ஆகட்டும், வாங்க, சுருக்கமா முடியுங்க.
இப்போ நம்ம பேசின அவங்க ரெண்டு பேர் சொன்னதும் கூட ஹைப்பத்தட்டிக்கலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது ஃபைனல் லிஸ்ட் பப்ளிஷ் ஆகி வரும்போது இப்போ அந்த மாதிரி பல பேர் நாங்கள் உயிரோட இருக்கேன் வந்தேன்னு சொன்னாங்கன்னா இவங்க சொல்ற விவாதத்தை நான் ஏத்துக்கிறேன்.
ம் எஸ், ம் ரைட். இன்னும் ஒரு மாசம் இருக்கு.
இது டைம் இருக்கு. அது வரைக்கும் ஹைப்போதெட்டிக்கலா ஒரு தேர்தல் ஆணையத்து மேல சாணியை பூசி அடிக்கிறதுன்றது தவறான செயல்.
ரைட்.
வந்த பிறகு சொல்லுங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஏங்க நீங்க
இல்ல இப்போ
சொல்லுங்க.
முன்னெடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டும்
இல்ல கொஞ்சம் இருங்க சார், கொஞ்சம் ஃபைனல் கொஞ்சம் இருங்க சார்.
சரி.
இப்போ இல்லை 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 இப்போ அய்யநாதன் சாருக்கும் பொன்ராஜியாருக்கும் அவங்க அப்பாவுக்கே சர்டிஃபிகேட் இல்லைன்னு வருத்தப்படுறாங்க.
போது you don't have answers. அது முதல்ல சொல்லுங்க.
அது நியாயம்தான்.
ம்
அந்த ஒரு மொத்தம் 11 ஆவணத்தில், அதாவது any identity card, pension payment, அந்த ஐடென்டி கார்டு இருந்தாலும் போதும், எனி ஐடென்டி கார்டு சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் அவங்ககிட்ட இல்லை வச்சுருவோம்.
ம் ம்
பாஸ்போர்ட்டு அவங்க அதுவும் இல்லாமல் இருப்பாங்களா? மெட்ரிகுலேஷன் ஆர் எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்
பீகாரை பத்தி பேசுறீங்க குமார், அதை மட்டும் நினைப்புல
பாஸ்போர்ட் இல்லாம இருப்பாங்களாங்கிறீங்களா?
அதான் இல்லாம
வச்சுக்கோங்க.
Literacy rate
ஆமா, லிட்ரஸி ரேட்
விட்டுருவாங்க, அதையும் விட்டுருவோம்.
சார், ஒரு
இல்லை அதையும்
என்னது
பையன் ஃபிளைட் விட்டுருக்கான்,
விட்டுருவோம் தான் சொல்றேன், அதை நான் விட தான் சொல்றேன்.
சரி
சார்?
கொச்சப்படுத்தி பேசக்கூடாது.
மெட்ரிகுலேஷன் எஜுகேஷன் சர்டிஃபிகேட், அப்புறம்
இந்த ஒண்ணு மட்டும் சொல்ல வரேன்,
ம்
பர்மனன்ட் ரெசிடென்ஸ் சர்டிஃபிகேட்,
காது குத்தாதீங்க.
பையன் ஒரு சின்ன பையன்
எனக்கு
permanent residence certificate.
flight விட்டுருக்கான் Sir,
தெரியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க, அது
Sir இருங்க சார்,
கொச்சப்படுத்தாதீங்க.
சொல்லாதீங்க.
பீகாரை
சார் கொஞ்சம் இருங்க sir.
You don't have the right
கொச்சப்படுத்தாதீங்க,
Permanent residence certificate,
to say that.
பீகாரை கொச்சப்படுத்தாதீங்க,
அப்புறம் இது பாருங்க
எனக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்லாதீங்க.
பீகார்
forest right
You don't have the right to say
நான்
certificate.
that.
சொல்ல சார், பீகாரை
Sir கொஞ்சம் இருங்க
சொல்லாதீங்க.
கொச்சப்படுத்தாதீங்க.
சார், கொஞ்சம் இருங்க sir. Forest right certificate, OBC, SC, ST என்ன அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட், இது எல்லாம் இப்போ இதை கூட
சரி ம் சரி, அந்த லிஸ்ட் எல்லாம் இருக்கு சார். சொல்லுங்க சொல்லுங்க சார்,
சம்பந்தமே இல்லாத ரெக்கார்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கான்.
இல்லாதவங்க ஒரு எப்படி சிட்டிசனா இருக்க முடியுன்ற என்
சொல்லுங்க.
சம்பந்தமான ரெக்கார்டெல்லாம் தூக்கிட்டான்.
கேள்வி என்னன்னா,
ஆ
என்ன இது?
இதெல்லாம் இல்லாதவங்க ஒரு எப்படி சிட்டிசனா இருக்க முடியும்? ஒரு ட்ரூ சிட்டிசனா எப்படி இருக்க முடியும்?
என்ன அர்த்தம்? ஓபிசி ரெக்கார்டா வந்து
ஆ
எதுக்கு பிடிவாதத்துக்காக பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது என்ன அர்த்தம்?
சர்டிபிகேட் ரெக்கார்டு.
அது வாதத்துக்காக, அதாவது வாதம் பிடிவாதம் ரெண்டு இருக்கு.
அதெல்லாம் கிடையாதுங்க.
சரி,
வாதத்துக்கு பேசுறோம், நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அவங்க ரெண்டு பேரும் பிடிவாதத்துக்கு பேசுறாங்க.
ரைட் ரைட்,
என் நண்பர்கள் ரெண்டு பேரும்.
ஆவணம், ஒரு ஆவணம் என்று உருவாக்கப்பட்டது.
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். ரைட்,
ஆதார் என்பது இந்தியனுக்காக கொண்டு வரப்பட்ட ஆவணம்.
நன்றி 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 திரு அய்யநாதன், நன்றி நன்றி.
அதை மறுக்கக்கூடிய தேர்தல் ஆணையம்.
கருத்துரை பந்து.